மாலை மலரில் வந்த ஒரு செய்தி. தமிழகம் முழுவதும் உளவுத்துறை அதிரடி வேட்டை. போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றம்பது போலீஸ் அதிகாரிகள் உடந்தை.
ஆமாம்.
டிஜிபியிடம் பட்டியல் ஒப்படைப்பு. இது எண்ணூற்றி ஐம்பது போலீஸ் அதிகாரிகள்ன்றது இதில் வந்தது தப்பு. தப்புன்னா குறவா போட்டுக்கிறாங்க, ரொம்ப குறைச்சலாக போட்டுக்கிறாங்க. நான் இப்போ வந்து சொல்கிறேன், ஒரு பத்து சதவீத போலீஸ் அதிகாரிகள், பத்து கீழே அஞ்சோ ஏழோ ஆறோ ஏழோ, மீதி பேர் எல்லாம் உடந்தை. ம் சரிதானுங்களா? மீதி பேரெல்லாம் காவல்துறையில் இருக்கிற எல்லாரும் எல்லோரும் உடந்தை. இந்த குழந்தைகள், பத்து வயசு குழந்தைகள் நாசமாக போகும், பெண் குழந்தைகள் நாசமாக போகட்டும், மாணவர்கள் நாசமாக போகட்டும், இளைஞர்கள் நாசமாக போகட்டும், அந்த குடும்பம் ஒழிஞ்சு போகட்டும். எங்களுக்கு வந்தால் போதும், வந்தால் போதும், வந்தால் போதும் என்று வந்தால் போதும், எங்களுக்கு சேர வேண்டிய மூட்டை வந்தால் போதும் என்று நினைக்கிற இந்த போலீஸ் அதிகாரிகளை தண்ணீர் இல்லாத காடு எந்த நாடு? தண்ணீர் இல்லாத காடு அது எந்த நாடு? ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவிலும் தண்ணீர் இருக்குது.
ஜிம்பாப்வே ஜிம்பாப்வேக்கு அனுப்பிச்சிடலாம். ஜிம்பாப்வேக்கு அனுப்பிச்சிடலாம்.
ஜிம்பாவே ஜிம்பாவே சொல்றாரு.
இமாலயா எம்பா அங்கே அனுப்பிச்சிடலாமா?
ஜிம்பாவே.
ஆமாம், அங்கே தான் பஞ்சம் தலைவிரிச்சாடுது, அங்கே அனுப்பிச்சிடலாம்.
ஆ, அங்கே அனுப்பிச்சிடலாமா? சரி, அங்கே அனுப்பிச்சிடலாம். ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா இவர்களெல்லாம் அது மரியாதை மரியாதையெல்லாம் சொல்கிறேன், இவர்களெல்லாம் இந்த தொப்பியை போட்டுக்கொண்டு, இந்த காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு இந்த இளம் தலைமுறை வாழ வேண்டிய இந்த இளம் தலைமுறை கெட்டு சீரழிந்து போகட்டும் என்று வேடிக்கை பார்க்கின்ற இவர்களுக்கு இந்த உத்தியோகம் தேவையா? இந்த சட்டம் தேவையா? இந்த தொப்பி தேவையா?
இன்னொன்று, இவர்களுக்கும் பிள்ளைகள் அல்லது பேரன் பேத்திகள் இருக்கத்தானே செய்வார்கள் இல்லையா? இருக்கிறாங்கல்ல. அவர்களும் அதை கெட்டு போக மாட்டார்கள் என்பது, கெட்டு போகக்கூடாது, கெட்டு போக மாட்டார்கள், இவர்களுக்கு தெரியாமலே அது கெட்டு போக மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? ஏனென்றால் அந்த வணிக கும்பல், விற்கிற கும்பல் இந்த மாணவர்களே ஏஜெண்டாக போட்டு வச்சுருக்காங்க. ம்.